வணக்கம் உறவுகளே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே ஹாப்பி அண்ட் ஹெல்த்தியாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்க்குற உங்கள் எல்லாருக்குமே முருகப்பெருமானோட அருள் முழுமையாக கிடைக்க நான் பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். இந்த பதிவு உங்கள் எல்லாரோட வாழ்க்கையிலையுமே ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் என்னை அடுத்தடுத்த வீடியோ போட மோட்டிவேட் பண்ணும். இந்த கலியுகம் முருகர் யுகமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டே வருது. கொஞ்சம் கொஞ்சமாக என்னங்க, முழுவதுமாகவே முருகர் யுகமாக மாறிடுச்சுங்க. அதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா, இப்போ நிறைய பேர் வாழ்க்கையில் முருகப்பெருமான் அவங்க கேட்குற எல்லாத்தையுமே நடத்திக்கிட்டே வர்றாருங்க. முருகனை கும்பிட்டு பல சோதனைகள் வருது அப்படின்னு சில பேர் சொன்னாலும் கொஞ்ச நாளிலேயே அவங்களே சொல்கிற அளவுக்கு முருகப்பெருமான் அவங்க வாழ்க்கையிலையுமே பல அதிசயங்கள் நடத்திக்கிட்டு இருக்காருங்க. அது என்னன்னா, முருகப்பெருமான் எங்களை சோதிச்சாரு, ஆனால் எங்களை கைவிடலை அப்படிங்கிறதுக்கு சாட்சியாக பல பேர் பல விஷயங்களை இப்போ சொல்லிக்கிட்டே வர்றாங்கங்க. முருகப்பெருமானுக்கு பல பூஜைகள் அப்படி இப்படி செய்யணும் அப்படின்னு எதுவுமே இல்லைங்க. மனசார முருகா அப்படின்னு சொன்னாலே முருகப்பெருமான் நம்ம கூடயும் பேசுகிறாருங்க. முருக பக்தர்கள் எல்லாருமே அதை உணர்ந்திருப்பீங்க. முருகப்பெருமான் நம்ம கூட நேரடியாக பேசுகிறதையும், நமக்கு சில அறிகுறிகள் மூலமாக நான் உன் கூட தான் இருக்கேன் அப்படின்னு காட்டுறதையும் முருகப்பெருமான் கண் கூடவே நமக்கு காமிச்சுக்கிட்டே தாங்க இருக்காரு. என்னோட சேனல்லையே நிறைய முருகப்பெருமான் நம்ம கூட இருக்கிறதுக்கான அறிகுறிகள் அப்படின்னு சொல்லி சில வீடியோக்கள் நான் போட்டிருக்கேங்க. பார்க்காதவங்க உள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். முருகப்பெருமான் உங்களோட வாழ்க்கையிலையும் அதிசயங்கள் நடத்தினாரு அப்படின்னா என்னோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் அதை பார்த்து தெரிஞ்சுக்கிருவேன் முருகப்பெருமான் என்னென்ன அதிசயங்கள் எல்லார் வாழ்க்கையிலையும் நடத்திக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறத. இப்படி நம்மளில் பல பேருக்கு பல ஆசைகள் இருக்குங்க. சொந்த வீடு வேணும், கார் வாங்கணும், நிறைய பணம் வேணும், தொழில் நல்லபடியாக போகணும், குழந்தைகள் நல்ல கல்வி பெறணும், மன அமைதி வேணும், மன நிம்மதி வேணும், உடல் ஆரோக்கியம் வேணும், இப்படின்னு பல ஆசைகள் இருக்குங்க. அதில் சில பேருக்கு என்னங்க, முருக பக்தர்கள் எல்லாருக்குமே அந்த முருகப்பெருமானே நம்ம கிட்ட வந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஆசை எல்லா முருக பக்தர்கள் வாழ்க்கையிலையுமே இருக்குங்க. அப்படி முருகப்பெருமானே வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காகத்தாங்க இந்த பதிவு. இந்த திருப்புகழில் இருக்க 4 வரியை மட்டும் நீங்கள் தினந்தோறும் படிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா முருகப்பெருமான் முதல்ல உங்கள் கனவுல வருவாருங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து உங்கள் கூட நேரடியாக பேசுகிறத நீங்களே பார்ப்பீங்க.
நம்ம கூட நேரடியாக எப்படி பேசுவார் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. முருகப்பெருமான் நம்ம கூட தான் இருக்காரு அப்படின்றத எப்படி தெரிஞ்சுக்கிறலான்னா, நமக்கு கோபம் அப்படிங்கிறதே வராதுங்க. மற்றவங்களோட சூழ்நிலையில புரிஞ்சுக்கிற பக்குவத்தை முருகப்பெருமான் நம்ம கூடவே இருந்து நமக்கு கற்றுக் கொடுத்துட்டே இருப்பாருங்க. அதுதான் முருகப்பெருமான் நம்ம கூட இருக்காரு, நம்ம மனசில் இருக்காரு, நம்மளை வழி நடத்திக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறதுக்கான பெரிய அறிகுறியே அதாங்க. அதுக்கப்புறம் தாங்க மற்ற எல்லா விஷயங்களுமே. முருக பக்தர்கள் எல்லாருமே எல்லார் மேலேயுமே அன்பாக இருப்பாங்க. அதுதான் முருகப்பெருமான் நம்ம கூட இருந்து நம்மளை வழி நடத்திக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறதுக்கான அர்த்தங்க. இப்போ அந்த முருகப்பெருமானே என் கூட இருந்தால் போதும், எனக்கு எந்த ஆசைகளுமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக இந்த திருப்புகழ். இந்த திருப்புகழை தினமும் நீங்கள் படிச்சுக்கிட்டே வாங்க. முருகப்பெருமான் நிச்சயமாக உங்கள் கூட இருக்கிறத நீங்கள் கண் கூடவே பார்க்கலாம். அந்த திருப்புகழ் என்னன்றதை பார்த்துடலாமா? திருச்செந்தூர் திருப்புகழ் 62. தண்டையணி வெண்டயம் கிண்கிணி சதங்கையும் தன்கழல் சிலம்புடன் கொஞ்சவே நின் தந்தையினை முன்பறிந்து இன்ப உரி கொண்டுநன் சந்தொடம் அணைந்து நின்று அன்பு போல கண்டுற கடம்புடன் சந்த மகுடங்களும் கஞ்சமலர் செங்கையும் சிந்துவேலும் கண்களும் முகங்களும் சந்திர நிறங்களும் கண்குளிர என்றன் முன் சந்தியாவோ. இந்த திருப்புகழோட அர்த்தத்தை இப்போ பார்ப்போம். நம்ம அர்த்தம் தெரிஞ்சு படிக்கிறப்ப நமக்கு முழு நம்பிக்கையும் கிடைக்கும். இதுக்காகத்தான் இந்த பாடல் படிக்கிறோம் அப்படிங்கிறது நமக்கும் தெரியும். முருகப்பெருமான் காலில் என்னென்ன அணிகலன்கள் அணிஞ்சிருப்பாரு அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட்டு லைனோட அர்த்தம். தண்டை என்கிற காலணி, வெண்டயம் என்கிற வீரக்காலணி, கிண்கிணி சலங்கை என்னும் சதங்கையும் அருள் கழல்களும் சிலம்புடன் இது எல்லாம் ஒன்றுபட்டு கொஞ்சி ஒலிக்க உன் தந்தை சிவனை அன்புடன் வலம் வந்து நல்ல மகிழ்ச்சி கொண்டு அணைத்து நிலைத்து நின்ற அந்த அன்பு போலவே இப்போது நான் உன்னை கண்டு மனம் ஒன்றுபட கடம்ப மாலையும் அழகிய மணிமுடிகளும் தாமரை மலர் போன்ற சிவந்த கைகளும் சூரனை அழித்த வேலும் 12 கண்களும் 6 திருமுகங்களும் அவற்றில் தோன்றும் நில ஒளிகளும் என் கண்கள் குளிரும்படியாக என் முன்பு வந்து தோன்ற மாட்டாயோ முருகப்பெருமானே அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். அதாவது சிவபெருமான முருகப்பெருமான் வணங்கும்போது அவரை வலம் வர்றப்ப அவர் காலில் இருக்க தண்டை, வெண்டயம், கிண்கிணி, சலங்கை, சிலம்பு இது எல்லாம் என்ன செய்யும்னா அப்படியே அவர் நடந்து வர்றப்ப கொஞ்சி ஒலிக்குமா.
அப்படி முருகப்பெருமான் சிவபெருமானை வலம் வரும்போது சிவபெருமான் முருகப்பெருமானை அணைச்சிக்கிருவாராம். நல்ல மகிழ்ச்சியோட முருகப்பெருமானை அணைச்சிக்கிருவாராம். அதுபோல் நான் இந்த திருப்புகழ் படிக்கும்போது உன்னோட தாமரை மலர் போன்ற சிவந்த கண்களும் பன்னிரு தோள்களும் சூரனை அழித்த வேலும், அவரோட முகம் எப்படி இருக்குமா, அந்த நிலாவோட வெளிச்சம் மாதிரி இருக்குமா. இது எல்லாம் சேர்ந்து நீ என் கண்கள் குளிரும்படி எங்கள் முன்னாடி வந்து தோன்ற மாட்டையாப்பா அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். முருகப்பெருமானே வேணும்னு நினைக்கிறவங்க இந்த திருப்புகழை தினமும் படிச்சுக்கிட்டே வாங்க. முருகப்பெருமான் கண்டிப்பாக உங்களுக்கு காட்சி கொடுப்பாருங்க. இந்த திருப்புகழ் படிக்கும்போதே என்னோட கண்ணில் கண்ணீராக வருதுங்க. இதோட அர்த்தம் சொல்கிறப்ப எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த மாதிரி திருப்புகழுக்கு விளக்கத்தோட முருகப்பெருமான் என்னை தேர்ந்தெடுத்திருக்காரு அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குங்க. இதுவே முருகப்பெருமான் என் கூட இருக்காரு, முருகப்பெருமான் தான் என்னை பேச வைக்கிறாரு அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுது. ஒரு சிலர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க, அர்த்தம் தெரிஞ்சு தான் படிக்கணுமா, அர்த்தம் தெரியாமல் படிக்கிற திருப்புகழுக்குலாம் அப்போ எந்த வேல்யூமே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அப்படிலாம் இல்லைங்க. முருகப்பெருமான் மேலே நம்ம முழு அன்போட முருகா அப்படின்னு சொன்னாலே போதுங்க, அவர் நம்மளோட அன்பை கண்டிப்பாக ஏற்றுக்கிடுவாருங்க. அப்போ முருகான்னு சொல்கிறதே அவர் ஏற்றுக்கிறப்ப அவருக்கு ரொம்ப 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 பிடிச்ச திருப்புகழை நம்ம அர்த்தம் தெரிஞ்சு பாடினாலும் சரி, தெரியாமல் பாடினாலும் சரி, அதனால எந்த பிரச்சனையும் இல்லைங்க. நான் ஏன் அர்த்தத்தோட சொல்கிறேன் அப்படின்னா, அந்த அர்த்தத்தை நீங்கள் கேட்டு படிக்கிறப்ப இன்னும் உங்களுக்கு முழு நம்பிக்கை கிடைக்கும். நம்ம எதுக்காக இந்த திருப்புகழ் படிக்கிறோம் அப்படிங்கிற நம்பிக்கை கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அர்த்தத்தோட படிக்கிறீங்க. அர்த்தம் தெரியலாட்டினாலும் முருகப்பெருமான் நம்மளோட அன்பை ஏற்றுக்கிடுவார். மரச்செக்கு எண்ணெய் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கும் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நீங்கள் ஆர்டர் போட்டால் அடுத்த நாளே உங்கள் கையில் ஆயில் வந்து ரிசீவ் ஆயிருங்க. நிறைய பேர் தொடர்ந்து ஆர்டர் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க, ரொம்ப நன்றிங்க அவங்க எல்லாருக்குமே. நாட்டு கடலை யூஸ் பண்ணி தாங்க கடலெண்ணெய் நாங்கள் செய்கிறோம். உங்களுக்கு கலர் பார்த்தாலே வித்தியாசம் தெரியும். எந்த கலப்படமும் இல்லைங்க. நாட்டு எள்ளு, கருப்பட்டி இது போட்டு தாங்க நல்லெண்ணெய் நாங்கள் ரெடி பண்ணுறோம். மரச்செக்கு யூஸ் பண்ணி நம்ம எண்ணெய் எடுக்கிறதுனால எள்ளு கருப்பட்டியில் இருக்க எல்லா சத்துமே நமக்கு முழுமையாக கிடைக்குங்க. கடலையும் அப்படித்தான். கடலையை மரச்செக்கில் போட்டு ஆட்டுறப்ப நமக்கு அதுக்குரிய முழு சத்துமே நமக்கு கிடைக்கும். நிறைய பேர் ஆர்டர் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க, ரொம்ப நன்றிங்க. இது எதுவுமே ஸ்டாக் இல்லாமல் அன்னன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி தாங்க நாங்கள் எல்லாருக்குமே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அடுத்து நம்மளோட மரச்செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயில் தாங்க ஹேர் ஆயில் நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம ஹேர் ஆயில் யூஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு முடி அடர்த்தியாக வளருங்க, நீளமாக வளரும். முடி கொட்டுற பிரச்சனை இருந்தாலும் உடனே சரியாகும்.
ஒரே மாதத்தில் முடி கொட்டின இடத்துல கூட குட்டி குட்டி முடியாக வளர ஆரம்பிக்கும். தொடர்ந்து நீங்கள் 6 மாதம் இதை யூஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு அடர்த்தியான முடி, நீளமான முடி வளர ஆரம்பிக்குங்க. இது சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணால் யூஸ் பண்ணலாம். முடி ஷைனிங் ஆகுங்க. நிறைய பேருக்கு முடி சிக்கு விழுந்துக்கிட்டே இருக்கும், அதனாலேயே நிறைய முடி கொட்டுங்க. இந்த எண்ணெய் நீங்கள் யூஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு முடி கொட்டுற பிரச்சனையே சுத்தமாக தீந்துரும். இந்த ஹேர் ஆயிலோட மேக்கிங் வீடியோ நான் நேற்று போட்டிருக்கேன், பார்க்காதவங்க உள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். கிட்ட ஹேர் ஆயில் வாங்கி யூஸ் பண்ணவங்களோட 1 மந்த் ரிசல்ட் தாங்க இது. ரொம்ப ஹாப்பியாகவே என்கிட்ட ஷேர் பண்ணாங்க. உங்களுக்கும் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே வாட்ஸ்அப்பில் நாங்கள் சென்ட் பண்ணுவோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வருங்க. இந்த பதிவு உங்களோட வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி உறவுகளே.